ஹலோ வீவாஸ், 1000 நாள் பலன் ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அற்புதத்தை தாண்டிலும் அந்த கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த ஒரு நன்னாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, வானத்துல சில நொடி பொழுதுகள் மட்டுமே பாத்தீங்கன்னா அந்த தெய்வத்தை நம்ம தரிசனம் செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியமானது நாளைய நாள் நமக்கு கிடைக்க போகிறது. மார்கழி மாதத்துல நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருப்பதால சகல விதமான பாவங்களையும் நம்ம போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே நாளைய நாள் எல்லோருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு 5 நொடி பொழுதை மட்டும் தவறாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க. இது 100% உறுதி அப்படின்னு சொல்லலாம். என்னங்க என்னென்னமோ சொல்றீங்க, அப்படி நாளைய தினத்துல என்னதாங்க சிறப்பு அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பமானது இருக்கலாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆமாங்க, நாளைய நாள் பாத்தீங்கன்னா நியூ இயர், அதாவது இந்த 2025வது வருடத்துடைய முதல் நாள், அதனால அற்புதமான நாள் அப்படின்னு சொல்றீங்கன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இதுல இன்னொரு சிறப்பம்சமானது வந்திருக்குங்க. அதாவது மூன்றாம் பிறையானது வந்திருக்கு. அதாவது அமாவாசையை தொடர்ந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய நாளை தான் நம்ம மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவோம். இது வெறும் மூன்றாம் பிறை மட்டும் கிடையாதுங்க, தெய்வீக பிறை அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, சிவன், பார்வதி, விநாயகர் என்று அனைவருமே பார்த்தீங்கன்னா பிறையை சூடி தெய்வீக பிறையாக இப்படி நமக்கு காட்சியளிக்கிறது. சாட்சாத் இந்த பிறையை நம்ம வானத்துல நாளைய தினத்துல தரிசனம் செய்துட்டு வருவதன் மூலமாக சாட்சாத் அந்த ஈசனையே நாம தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில இந்த பிறையை சூடி சந்திர மௌலீஸ்வரராக நமக்கு காட்சியளிக்கின்றார். அதனாலதான் இந்த பிறையை பார்ப்பது சாட்சாத் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வெறும் மூன்றாம் பிறை மட்டும் கிடையாதுங்க, சாட்சாத் அந்த பரமேஸ்வரனை நம்ம தரிசனம் செய்யக்கூடிய நமக்கு கிடைத்த ஒரு தெய்வீக பிறை தரிசனம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஒரு பிறை தரிசனத்தை நாளைய நாள் வானத்துல பாத்தீங்கன்னா சில நொடி பொழுதுகள் மட்டுமே நமக்கு காட்சியளிக்குங்க. அந்த நேரமானது எப்போது நாளைய தினத்துல பர்டிகுலரா வரப்போகிறது. மேலும் அந்த நேரத்துல, அதாவது அந்த கடவுளை பார்க்கின்ற அந்த தருணத்துல உங்களுடைய வலது உள்ளங்கையில 1 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசியை வைத்து இப்படி மட்டும் நீங்க சின்னதா ஒரு 5 நொடி பொழுது அளவுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்துட்டு வருவதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலனானது பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. உங்களுடைய மன நிம்மதி கிடைக்குங்க. மன தெளிவானது உங்களுக்குள்ள உண்டாகும். ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும். குடும்பத்துல ஒற்றுமையான சூழல் ஏற்படும். சகல விதமான பாவங்களும் தீர ஆரம்பிக்கும். இப்படி எண்ணற்ற நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில நம்ம சொல்லிக்கொண்டே போகலாங்க.
அந்த அளவிற்கு இந்த பிறையை பார்ப்பதன் மூலமாக நிச்சயமாக மனதளவில் நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வானது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாள் தான் நாளைய தினத்துல வந்திருக்கு. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. எனவே நாளைய நாள்ல எப்படி நம்ம பூஜை செய்யணும், வானத்துல அந்த ஒரு தெய்வீக தரிசன காட்சியானது எப்போது வரப்போகிறது, எந்த நேரத்துல நாங்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/1/2025 புத்தாண்டுடைய முதல் நாள் அன்று தான் பார்த்தீங்கன்னா அமாவாசையை தொடர்ந்து மூன்றாவது நாளாக வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வானத்துல பார்த்தீங்கன்னா பிறையை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு வருவோங்க. இது வெறும் மூன்றாம் பிறை தரிசனம் மட்டும் கிடையாதுங்க. இந்த பிறையை நம்ம தரிசனம் செய்வது சாட்சாத் அந்த பரமேஸ்வரனையே நம்ம தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியம் கிடைக்கும். அதனால இது தெய்வீக தரிசனம், தெய்வீக பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லுவது உண்டுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு வானத்துல 6:45 மணி அளவுல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூன்றாம் பிறையானது அதிக அழகாக பார்த்தீங்கன்னா வானத்துல தெரிய ஆரம்பிக்கும். இதுலயுமே புண்ணியம் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிறையை பார்க்கக்கூடிய பாக்கியமே கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. இப்படிப்பட்ட பிறை பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் நாள்ல தெரிவது எல்லோருடைய கண்களுக்கும் தெரிஞ்சிடாதீங்க. அதாவது ஒரு சிலர் இருக்கக்கூடிய பகுதிகளில் வானம் தெளிவாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு மூன்றாம் பிறையை பார்க்கலாம். இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வானமானது தெளிவாக இருக்காது. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிறையை வந்து அவங்களால பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் பிறையை பார்க்குறீங்களோ இல்லையோ, பார்த்தா ரொம்ப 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 புண்ணியம். பார்க்கலன்னா பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்துட்டு வருவதன் மூலமாக அந்த பிறையை பார்த்த புண்ணியமும் பலனும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. சரியாக பார்த்தீங்கன்னா நாளைய நாள் மாலை ஒரு 6:40 மணி அளவில் உங்க வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா உங்க வீட்டு மொட்டை மாடி, உங்களுக்கு எந்த இடம் வசதியாக இருக்குமோ அந்த இடத்தை நீங்க தேர்வு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சரியாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, 1 ரூபாய் நாணயம் ஒன்றையும் நீங்கள் வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு வானத்தை நோக்கி அந்த பிறையை பார்த்தவாறு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நீங்கள் 27 முறை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வலமிருந்து இடமாக 3 முறையும் இடமிருந்து வலமாக 3 முறையும் சுற்றி வந்து நீங்கள் அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் பச்சரிசியையும் வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்து ஒரு பச்சை கலரில் இருக்கக்கூடிய ஒரு துணியில பச்சை கலர்ல இருக்கக்கூடிய துணியில வந்து அந்த 1 ரூபாயும் பச்சரிசியும் போட்டு அப்படியே முடிச்சு போட்டு காசு இருக்கக்கூடிய இடத்துல, அது கல்லாப்பெட்டியாக இருக்கலாம், பர்ஸாக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டாக இருக்கலாம், பீரோவாக இருக்கலாம், இப்படி எந்த இடமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டில் எந்த இடத்துல காசு வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை நீங்கள் வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக வருமானமானது அதிகரித்து கொண்டே இருக்க கொடுங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய வீண் விரைய செலவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பச்சரிசி மகாலட்சுமியுடைய அம்சம், நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்கக்கூடியது, அதிகரிக்க செய்யக்கூடியது. ஸோ அதனால் இந்த இரண்டு பொருட்களை வைத்து தான் இப்படி நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சரியாக நீங்கள் சொன்ன நேரத்தில் தான் நான் வானத்தில் பார்த்தேங்க, ஆனால் என்னால் அந்த பிறை பார்க்க முடியலங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வருத்தப்படாமல் அந்த பிறை இருப்பதாகவே நினைத்து கொண்டு வானத்தை பார்த்தவாறு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை நீங்கள் உச்சரித்து கொண்டு வளமிருந்து இடமாகவும் இடமிருந்து வளமாகவும் 3 முறை சுற்றி வந்து உங்களுடைய கைகளால் நீங்கள் இப்படி செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்குமே அந்த பிறையை பார்த்த புண்ணியமானது கிடைக்க கொடுங்க. இந்த வருடத்துடைய முதல் நாள் அன்றே புண்ணியகரமான இந்த செயல்களை செய்துட்டு வரும்போது இந்த வருடம் முழுவதுமே இந்த புண்ணியமானது உங்களை தொடர ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. இது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்லுங்க, இந்த பிறையை மட்டும் நீங்க அந்த நாள்ல பார்த்துட்டீங்கன்னா போதுங்க. நிச்சயமாக அன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க மனம் சந்தோஷப்படக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன நிகழ்வாவது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகமே கிடையாதுங்க. எங்களுக்கு பல முறை பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. நாங்க சொல்லி பலருமே இதை செஞ்சு பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையிலுமே நல்லது நடந்திருக்கு. ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, உங்களுக்குமே நல்லது நடக்கும். அதே போல இந்த பிறையை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா வானத்துல தெரியாது, சில நொடிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா காட்சி தருங்க. சில நொடிகளை காட்சி தரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனமே மிகவுமே அபூர்வமான தெய்வீக தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக நமக்கு காட்சி தருகின்றார். எனவேதான் மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாது, சாட்சாத் அந்த பரமேஸ்வரருடைய சிரசை நாம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று இருக்கின்றோம் என்றே சொல்லப்படுகிறது. மேலும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் செய்துட்டு வருவதால சகல விதமான பாவங்களும் நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில இந்த மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் செய்து வணங்குவது ஆயுள பாத்தீங்கன்னா விருத்தியாக்குங்க. அதோடு செல்வங்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக சேர ஆரம்பிக்கும். பிரம்மகத்தி தோஷங்கள் ஏதாவது இருந்தா அந்த தோஷங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. அனைத்து விதமான மன கஷ்டங்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில செல்வ செழிப்பு அப்படிங்கிற ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றத்தை பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை சந்திர கிரகணத்தை பார்ப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்க கொடுங்க. அதாவது மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை நாம பார்ப்பதால நமக்கு கிடைக்க கொடுங்க.
வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சந்தோஷமும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல உங்க கையில பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் பச்சரிசி கொஞ்சமா எடுத்துட்டு போய் அப்படியே அந்த கையில பார்த்தீங்கன்னா வலது உள்ளங்கையில வைத்து மடக்கி கொண்டு அப்படியே வானத்துல அந்த பிறையை பார்த்தவாறே உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்க சொல்லிட்டு அப்படியே அந்த திருமந்திரத்தை மட்டும் அப்படியே மனதார நீங்க ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே வாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சின்னதா நீங்க மனமகிழும்படியான சில நல்ல விஷயங்களாவது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நடக்குங்க. இதற்கு 100% பார்த்தீங்கன்னா உறுதி அப்படின்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்திற்கு அவ்வளவு ஒரு மகிமையானது இருக்குங்க. அதுலயுமே இந்த வருடத்துடைய முதல் நாள் அன்று நீங்க இது போன்ற மங்களகரமான செயல்களை செய்து நீங்க தொடங்குகின்ற பட்சத்துல இந்த வருடம் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்காத மங்களமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம செஞ்சு பார்த்துட்டு வாங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.